நீங்க பார்த்து கொண்டிருப்பது ஷார்ட்டி.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to Esha Tips. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு திறன் மேம்பாட்டு கழகத்திலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இந்த தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் வேலைவாய்ப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விண்ணப்ப பதிவு மூலம் விண்ணப்பிக்க வேண்டியதில்லை. ஏன்னா இது ஒரு டைரக்ட் இன்டர்வியூ ஜாப் தான். சென்னையில் வைத்து இந்த இன்டர்வியூ நடைபெற இருக்கிறது. இந்த இன்டர்வியூக்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தையும் சார்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் நீங்கள் செலுத்த வேண்டியதில்லை. அதோடு எந்த விதமான தேர்வும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலமாக தான் தேர்வு செய்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஒரு டெம்பரரி பேசிஸ் ஜாபு, அதாவது கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாப். இது வந்து டெம்பரரி பேசிஸ் ஜாப் அப்படின்னு நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருக்காதீங்க. டெம்பரரி ஜாபாக இருந்தாலும் இந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வேறு ஜாபுக்கு அப்ளை பண்ணும்போது காமிச்சிக்கலாம். ஆகவே தகுதியானவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மொத்தம் எத்தனை காலி பணியிடங்கள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக 11 காலி பணியிடங்கள் இருக்கிறது. என்னென்ன போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு இப்போ பார்க்கலாம். முதலாவதாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் போஸ்ட் பற்றி பார்க்கலாம். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு 3 வேக்கன்சி இருக்கிறது. இதுக்கு விண்ணப்பிக்க தேவையான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா, any degree with computer knowledge. நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடித்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்துச்சுன்னா போதும், நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 1/7/2019 அன்று குறைந்தபட்சமாக 21 வயதை நிறைவு செய்திருக்கணும். அதிகபட்சமாக 35 வயது வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். இதுக்கான சேலரி ரூபாய் 15,000 மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. அடுத்ததாக பர்சனல் கிளர்க், இது வந்து 2 வேக்கன்சி இருக்கிறது. இதற்கு விண்ணப்பிக்க தேவையான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா any degree with computer knowledge. அது மட்டும் இல்லாமல் டைப்பிங் வந்து நீங்கள் இங்கிலீஷ் மற்றும் தமிழில் ஹையர் முடிச்சிருக்க வேண்டும். அப்புறமா ஷார்ட் ஹேண்ட் வந்து இங்கிலீஷில் ஹையரும் தமிழில் லோயரும் முடிச்சிருக்க வேண்டும். So any degree with computer knowledge இருக்கிறவங்க, அப்புறமா டைப்பிங் இங்கிலீஷ் மற்றும் தமிழ் ஹையர், அப்புறமா ஷார்ட் ஹேண்டில் வந்து இங்கிலீஷ் ஹையர் தமிழில் லோயர் முடிச்சிருக்கிறவங்க இந்த பர்சனல் கிளர்க் போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 1/7/2019 அன்று குறைந்தபட்சமாக 21 வயது நிறைவு பெற்றிருக்க வேண்டும். அதிகபட்சமாக 35 வயது வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். இதுக்கான சேலரி ரூபாய் 15,000 மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்ததாக டைப்பிஸ்ட் போஸ்ட், இது வந்து ஒரு வேக்கன்சி இருக்கிறது. இதுக்கு விண்ணப்பிக்க தேவையான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா SSLC pass பண்ணால் போதுமானது. அப்புறமா டைப்பிங் வந்து இங்கிலீஷ் மற்றும் தமிழில் வந்து ஹையர் முடிச்சிருக்க வேண்டும். அதோடு ஆஃபீஸ் ஆட்டோமேஷனும் நீங்கள் முடிச்சிருக்க வேண்டும். ஸோ SSLC pass ஆகி டைப்பிங் இங்கிலீஷ் மற்றும் தமிழில் ஹையர் முடித்து ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் முடிச்சிருக்கவங்க நீங்கள் இந்த டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கலாம். இதற்கு தேவையான வயது வரம்பு 1/7/2019 அன்று குறைந்தபட்சமாக 18 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். அதிகபட்சமாக 35 வயது வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். இதுக்கான சேலரி ரூபாய் 15,000 மாத சம்பளமாக கொடுப்பாங்க.
அடுத்ததாக ரெக்கார்ட் கிளர்க் போஸ்ட், இது வந்து ஒரு வேக்கன்சி இருக்கிறது. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா SSLC pass பண்ணியிருந்தால் போதுமானது. இந்த ரெக்கார்ட் கிளர்க் போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 1/7/2019 அன்று குறைந்தபட்சமாக 18 வயதை நிறைவு செய்திருக்க வேண்டும். அதிகபட்சமாக 35 வயது வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். இதுக்கான சேலரி ரூபாய் 12,000 மாத சம்பளமாக கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட், மொத்தம் 4 வேக்கன்சி இருக்கிறது. இதுக்கு தேவையான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா SSLC pass பண்ணியிருந்தாலே போதுமானது. இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 1/7/2019 அன்று குறைந்தபட்சமாக 18 வயதை நிறைவு செய்திருக்க வேண்டும். அதிகபட்சமாக 35 வயது வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். இதுக்கான சேலரி மாதம் ரூபாய் 10,000 கொடுக்குறாங்க. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பது எப்படி அப்படின்னு இப்போ பார்க்கலாம். இது ஒரு டைரக்ட் என்ட்ரி ஜாப், அதனால் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டியதில்லை. தகுதியும் விருப்பமும் இருக்கிறவங்க 30/1/2019 அன்று காலை 10 மணிக்கு நடைபெறுகிறதான டைரக்ட் இன்டர்வியூக்கு நீங்கள் அட்டன் பண்ணாலே போதுமானது. இன்று எங்கே நடைபெறுகிறோன்னு பார்த்தீங்கன்னா Tamilnadu Skill Development Corporation Integrated Office Complex, First Floor, Alandur Road, Guindy, Chennai 600032ங்கிற முகவரியில் இருக்கிறதான ஆஃபீஸில் வைத்து தான் இன்று நடைபெற இருக்கிறது. ஸோ சென்னையில் இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்டர்வியூக்கு போகும்போது என்னென்ன கொண்டு போகணும்னு இப்போ பார்க்கலாம். இன்டர்வியூ போகும்போது நீங்கள் ஒரு ரெஸ்யூம் கையில் எடுத்துக்கோங்க. அப்புறமா எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸை 2 செட் செராக்ஸ் காப்பியும் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் அவசியம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Aadhaar card, voter ID, PAN card நீங்கள் மறக்காமல் வச்சுக்கோங்க. அப்புறமா மார்க் ஷீட் மற்றும் டிசி, அதிகபட்சமாக நீங்கள் எது வரை படிச்சிருக்கிறீங்களோ அதுக்கான எல்லா மார்க் ஷீட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறமா டிசியும் வச்சுக்கோங்க. அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துக்கோங்க. அப்புறம் பிராக்டிஸ் சர்டிஃபிகேட், அதாவது மாற்றுத்திறனாளி, ஆதரவற்ற விதவைகள், கலப்பு திருமணம் செய்தவங்க நீங்கள் அதுக்கான பிராக்டிஸ் சர்டிஃபிகேட் கையில் எடுத்துக்கோங்க. அப்புறம் பிஎஸ்டிஎன் சர்டிஃபிகேட், தமிழ் வழியில் நீங்கள் கற்றிருந்தீங்கன்னா அந்த பிஎஸ்டிஎன் சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு செய்திருந்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் கார்டு வச்சுக்கோங்க. ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுக்கோங்க. அப்புறம் ரீசன்ட் பாஸ்போர்ட் ஃபோட்டோ ஒரு 3 வச்சுக்கோங்க. அப்புறமா வேறு ஏதாவது உங்களுக்கு இன்னும் சர்டிஃபிகேட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த சர்டிஃபிகேட்ஸும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லா சர்டிஃபிகேட்ஸும் ஒரிஜினல் வச்சுக்கோங்க. அப்புறமா 2 செட் செராக்ஸ் காப்பி வச்சுக்கோங்க. உங்களுடைய ரெஸ்யூம் ஒன்று கையில் வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான நியூஸ் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பு குறித்து வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னு கமெண்டில் கேளுங்க, பதில் கொடுக்குறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த வீடியோக்குள்ள இருக்கிறதான ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போதான் நான் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மீண்டும் மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.